ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனல். நம்ம சேனல் மூலமாக நம்ம பல்வேறு தகவல்கள் பார்த்துட்டு வரோம். இந்த தகவல் உங்களுக்கு தொடர்ச்சியாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல தகவலாக இருந்தால் மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதார் கார்டு புதுப்பிக்க கால அவகாசம் வந்து நீட்டிச்சிருக்காங்க. அதாவது பத்து ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த ஆதார் கார்டு பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி புதுப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஆதார் கார்டு புதுப்பிக்கிறதுக்கு மார்ச் பதினாலு கடைசி நாளுன்னு அறிவிச்சிருந்தாங்க. அது வந்து இன்னைக்கு வந்து மாற்றி ஜூன் பதினாலு வரையும் அப்டேட் பண்ணிக்கலாம். ஆதார் கார்டு இலவசமாக அப்டேட் பண்ணிக்கலாம். டாக்குமெண்ட் அப்டேட்டு ஜூன் பதினாலு வரையும் இலவசமாக பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்ளை பண்ணால் அதுக்கு தனியாக கவர்மெண்ட்டுக்கு ஐம்பது ரூபா கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆஃபர் ஜூன் பதினாலு வரையும் கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் வந்து பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆதார் கார்டு எடுத்தாங்களோ, இடைப்பட்ட காலத்தில் யாரெல்லாம் எ எந்த ஒரு திருத்தமும் ஆதார் கார்டில் செய்யலையோ, அவங்களாம் வந்து ஆதார் கார்டை உங்களோட ஆதார் கார்டை வந்து டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிக்கோங்க. உங்களோட voter I D, bank book, PAN card, passport, smart card இது போன்ற டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு உங்கள் ஆதார் கார்டை டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிக்கோங்க. இந்த சர்வீஸ் வந்து ஜூன் பதினாலு வரையும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கவர்மெண்ட்டு பண்ணி கொடுக்குது. அதுக்கப்புறம் இந்த சர்வீஸ் பண்ணதுக்கு காஸ்ட் ஆக்கிடுவாங்க. இந்த செய்தி வந்து மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த அறிவிப்பில் யார் யாரெல்லாம் இன்னும் அப்லோட் பண்ணாமல் இருக்காங்களோ, டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணாமல் இருக்காங்களோ, உங்கள் ஆதார் கார்டை புதுப்பிக்காமல் இருக்காங்களோ, அவங்களாம் அப்லோட் பண்ணிக்கங்க, புதுப்பிச்சுக்குங்க. இல்லைன்னா அந்த ஆதார் கார்டு வந்து வேறு ஏதாவது நான் பயன்படுத்தும் போது அது வந்து அப்டேட்டில் இல்லை, செயலில் இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டிடும். இந்த ஆஃபரை வந்து பயன்படுத்திங்க நண்பர்களே. இந்த செய்தி வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.